கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே முப்பத்தி நான்காவது வசனம். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் அவ்வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. எப்போதுமே இயேசு கிறிஸ்து அநேக வேத வசனத்திலே நாம் படித்திருக்க கூடும், எருசலேமை பார்த்து அழுதிருக்கிறார். எருசலேமினுடைய பாதை அழிவிலே இருக்கிறது என்பதை மனம் வருந்துகிறார். அந்த வரிசையில்தான் இந்த லூக்கா பதிமூணு முப்பத்தி நான்காவது வசனத்திலே, நான் உங்களை வருந்தி அழைத்திருக்கிறேன், நீங்கள் வர மனதில்லாமல் இருக்கிறீர்கள். கோழி தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறது? அது எப்படின்னா, கோழி தன் குஞ்சுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் போது பருந்து வருகிறது என்று தன் தாய் கோழி அறிந்தவுடன் ஒரு சத்தமிடும். அந்த சத்தம் கேட்டவுடனே அந்த குஞ்சுகள் வந்து அப்படியே தன்னுடைய அருகாமையில் வந்து அதனுடைய சிறகையில் அமர்ந்து விட வேண்டும். அப்படி அந்த சத்தத்தை கேட்டு வரல அப்படின்னா அது பருந்துக்கு இரையாகிவிடும். அதுபோல இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு உதாரணத்தை இங்கு குறிப்பிடுகிறார். நீங்கள் என் சத்தத்திற்கு செவி கொடுத்து, என் வார்த்தைக்கு, என் போதனைக்கு செவி கொடுத்து நீங்க வருவீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கென்று ஒரு நல்ல வழி, ஒரு பரலோக வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது. அப்படி நீங்க வரல, என் சத்தத்தை கேட்டு வரலனாக்கா எப்படி பருந்து தன் தன்னுடைய குஞ்சுகள் பறித்து விடுகிறதோ அதுபோல நீங்கள் நரகத்துக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது, ஆபத்து வர உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. என் போதனைக்கு செவி சாய்க்கணும்னா உங்களுக்கு ஆபத்து உண்டு. நீங்க என் பேச்சு கேட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து இல்லாமல் உங்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுப்பேன், நல்வாழ்வை கொடுப்பேன், ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்றுதான் இந்த வசனம் குறிப்பிடுகிறது. அதனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இது கடைசி காலம். நாட்களை வீணடிக்காமல் சடங்காச்சாரமாக ஆலயத்துக்கு செல்லுகிற செல்லுகிறவர்களுக்கு இப்படிப்பட்ட ஆபத்து உண்டு. முழு மனதோடு ஆண்டவரை நேசித்து தரிசித்து அவருடைய அன்பின் உறவிலே, அவருடைய சத்தியத்திலே, ஜெபத்திலே உறுதியாய் நிலைத்திருந்து அவருடைய வார்த்தைக்கு எப்போதும் செவிசாய்த்தவர்களாக இந்த உலக உலக வாழ்க்கையில் வாழ்ந்தால் நமக்கு ஆபத்தில்லாமல் ஒரு வாழ்க்கை உண்டு என்றுதான் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். அதை பின்பற்றுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.